Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நேற்று வந்து வீடியோ போடலை. ஏன்னு கேட்டாக்கா வேலை எதுவுமே இல்லை. நானும் வீட்டை விட்டு வெளியில் போகவே இல்லை. சரி, இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா கோழி வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து டோரை வந்து அப்படியே தள்ளுறேங்க. அதாவது எங்கே போயிட்டு கோழி வாங்க போகிறேன்னாக்கா அல்மீராவில் தான் போயிட்டு கோழி வாங்க போகிறேன். சரிங்களா? போயிட்டு கோழியை வாங்கிட்டு அப்படியே குழம்பு வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நமக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. அதனால் வந்து கோழியை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அப்படியே குழம்பு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். நம்ம ஊரில் மாதிரியே வெட்டிலாம் இங்கே வந்து வராது. என்ன சொல்கிறது, ஃப்ரெஷ் கோழி இருக்குது இங்கே. சரியா? அந்த ஃப்ரெஷ் கோழியை வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணிட வேண்டியதான் கைஸ். சரிங்களா? சரி, இப்போ போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வருவோம். அப்படியே குப்பூசும் வாங்கிக்கிட்டு வருவோங்க. ரொம்ப நாள் கழித்து இந்த உறவுகள்லாம் வந்து இப்போ கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ ஒரு ரொட்டீனில் வரலைன்னு நினைக்கிறேன். அதான் போல். சரி, ஓகே, பரவாயில்ல. இனிமேலாவது பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ இதெல்லாம் வரும். சரியா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து அல்மீராவில் போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். இந்த அல்மீரா வந்து எங்கே இருக்குனாக்கா தாகல் அல் ஹமாம் அப்படின்னு சொல்கிற அந்த ஏரியாவில் தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பின்புறத்தில் இருக்குது. ஒரே ஒரு சிக்னலில் தான். அப்படி நேராக போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தோம்னா அந்த ஜமியா வந்துடும். ஜமியானா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா கடை வீதி, அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு, இதுகளுக்கு தான் வந்து ஜமியா அப்படின்னு சொல்லிட்டு அரபியில் சொல்லுவாங்க. அதான் நான் வந்து அரபிலேயே சொல்லிக்கிறேன் ஜமியா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு புதுசாக நீங்கள் வந்திருப்பீங்க, அதனால் அரபி வந்து கொஞ்சம் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஸோ ஹாப்பிலாம். ஓகே, போய் சிக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன மல்லி இலையும் இருக்குது. அப்புறம் தயிர் வாங்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எதுக்கு அப்புறம் தயிர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தயிர் வெங்காயம் பிணைகிறதுக்கு. ஓகே, இன்றைக்கி அநேகமாக உள்ளே இருந்து என்னது மஜ்பூஸு தான் வரும்னு நினைக்கிறேன். பட் எது வந்தாலும் ஓகே. மஜ்பூஸாக இருந்தாலும் நம்ம சிக்கன் கறியை ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்துக்கலாம். ஸோ கைஸ், இப்போது நான் வந்து உள்ளாக்க வந்துட்டேன். அப்படியே நேராக போய் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சிக்கனை தான் பார்க்க போகிறோம். ஓகே, எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ராலி ஒன்று எடுத்தாச்சு. இந்த ட்ராலியை எடுத்துக்கிட்டு நான் அப்படியே போகிறேன். அதுக்கு முன்னாடி குபூஸ் வேறு வாங்கினேன். குபூஸ் இல்லை சாப்பிட்றதுக்கு குபூஸை வாங்கிக்கணும். இங்கே சாதியா சிக்கன் ஃப்ரீசரில் வச்சது எங்கள் அப்பா என்னது பினா அந்த இது இருக்குது. 9 ரியாலாமா. எத்தனை ஒரு கிலோ, ஒரு கிலோன்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ இந்த இது 9 ரியாலு. பார்ப்போம் எது பெஸ்ட்டாக இருக்குது, எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெஷ் சிக்கனும் வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ் சிக்கன் இதாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ் சிக்கனு, ஃப்ரெஷ் சிக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு, எத்தனை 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 ஃப்ரெஷ் 1100 கிராம். சரிங்களா? 1100 கிராமு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22 ரியாலு. அல்தோஹா அரை கிலோ, அரை கிலோ பீஸ் இருக்குது, 7 ரியாலுக்கு போட்டிருக்காங்க ஃப்ரெஷ் சிக்கனு. இது அரை கிலோவா? இது அரை கிலோ தான் நினைக்கிறேன். ஆமாம், என்ன company? Al Doha fresh chicken, Al Doha. Okay, special ஆஃபரில் போட்டிருக்காங்க கைஸ். அது போக நமக்கு லெக்காக வேணும்னாலும் நம்ம வந்து லெக் எடுத்துக்கிடலாம். ஓகேவா? அப்படியும் இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து என்னென்ன ஆஃபரில் போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்குறோம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு போனோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அது போக மேலே ஃபுல்லாக லெக்கு மட்டுமே 13 ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ப்ரெஸ்ட்டு வேணாலும் ப்ரெஸ்ட்டு வாங்கிக்கிறலாம், லெக்கு வேணாலும் லெக்கு வாங்கிக்கிறலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டேன், இது என்ன 7 இது அரை கிலோ அது எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னார். அதோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 10.75க்கு இன்னொரு ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க கைஸ். அது அரை கிலோவா, அதாவது 4 லெக்கு வந்துடும் நமக்கு. சரிங்களா? ஓகே, 4 லெக்கு நல்லா தான் இருக்குது, எடுத்துக்கிறோம், ஒன்று எடுத்துக்கிறோமே. கைஸ், இப்போ நான் வந்து இங்கே பாருங்கள், கத்தாரில் விளைய வச்சது வந்து 6 ரியாலு. ஓமானில் விளைய வச்சது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஓமான் நாட்டில் வந்து மஸ்கெட்லேருந்து வர்றது, அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபா 75 காசு கிலோ. சரிங்களா? இது என்ன டிஃப்ரெண்ட் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் காயாக இருக்குது, அது கொஞ்சம் நல்லா பழுத்து இருக்குது, அதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. அது போக ஹோலாண்டில் இருந்து வந்து வருது பாருங்கள், 28.75 ஒரு கிலோ தக்காளி. எப்படி இருக்குது ரேட்டு? யாருக்கும் குமார் அப்படிங்கிற மாதிரியா ரேட்டு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு மிர்ச்சி சில்லி வாங்கணும், க்ரீன் சில்லி, அது கொஞ்சம் வாங்கிக்கிட்டு போவோம். இந்த பலாக்காய் இருக்குது கைஸ், பலாக்காய். இது பழம் கிடையாது, காய். இது வந்து நல்லா சுத்தப்படுத்தி அந்த பசைசை எல்லாத்தையும் போக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கணும்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா காரம் சாரமாக சமைச்சோம்னா வேறு லெவலில் இருக்கும். மிளகாய் பாருங்க, இந்த மாதிரி மிளகாய் நம்ம ஊரில் கிடைக்காது. எல்லாமே நம்ம ஊரில் இப்போ கிடைக்கிறது எல்லாமே குண்டு மிளகா தான் கிடைக்கும். இந்த மாதிரி நீட்ட நீட்ட மிளகாலாம் கிடைக்காது. இப்போ இதில் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இது வந்து எங்கே உள்ள மிளகாய்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா காட்டுறேன் பாருங்க.
இந்தியா கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 ரியால். ஓகே, 6 ரியாலாம் பிரச்சனை இல்லை. மிளகா வந்து குறைஞ்சிருச்சு, ரேட்டு குறைஞ்சிருச்சு. பாக்கி எல்லாமே விலை கூடுதலாக தான் இருக்குதுங்க. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து ஃபைனலாக எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து செலவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22 ரியாலு 57 திராம்ஸு. இந்திய காசுக்கு கணக்கிடும் பொழுது கரெக்டாக 514 ரூபா 82 காசு வருது. இவ்வளவு ஜாமான் நம்ம ஊரில் 500 ரியாலுக்கு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கம்மியாகவே வாங்கலாம். அரை கிலோ சிக்கனு எவ்வளவு? ஒரு 120 ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன். அரை கிலோ சிக்கனு 120 ரூபா. அதுக்கப்புறம் அரை கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், ஒரு 200 கிராம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு. எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த அளவுக்கு வராது. எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி போனால் ஒரு 300, 150, ஆமாம் 300 ரூபாய்க்குள்ளே நம்ம வாங்கியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்து நம்ம வாங்கினது 514 ரூபா. ஏன்னு கேட்டாக்கா எங்கே வந்து விளைஞ்சாலுமே சரி தான் அந்த ரேட்டில் தான் நீங்கள் பார்த்தீங்க. வேறு நாட்டில் இருந்து இங்கே இறக்குமதி பண்ணாலுமே என்ன ரேட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க. அதை விட இது என்ன 25 திராம்ஸ் தான் கம்மியாக இருக்குது. அதுக்கு அதாவது மஸ்கெட்டில் இருந்து வர்ற தக்காளிக்கும் கத்தாரில் விளைய வச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற தக்காளிக்கும் 25 திராம்ஸ் தான் முன்ன பின்ன இருக்குது. மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான் கைஸ், இப்படி தான் இருக்குது. சரி போகலாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா துருக்கி உருளைக்கிழங்கு 4 ரியாலு. அதுவே வந்து இந்த இன்னொரு உருளைக்கிழங்கு வந்து 3 ரியாலுக்கு போட்டாங்க. அது எந்த உருளைக்கிழங்குனாக்கா பாகிஸ்தானில் இருந்து வர்ற உருளைக்கிழங்கு. ஆனால் 3 ரியாலை விட 4 ரியாலுக்குள்ள உருளைக்கிழங்கு தான் நல்லாவும் இருந்துச்சு. இது வந்து பாலிஷ் பண்ண மாதிரியா இருந்துச்சு. அது வந்து சேரோடு இருந்துச்சு. சேர்னா நம்ம கரிசல் மண் இருக்குது பாருங்கள், அந்த மண்ணோட இருந்த உருளைக்கிழங்கு அதுதான் சத்து அதிகம். இதில் வந்து சும்மா இதாக தான் இருக்குது. அதனால நான் அந்த உருளைக்கிழங்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இந்தியாவிலேருந்து வந்த பச்சை மிளகா. என்னமோ தெரியல, பச்சை மிளகாக்கு மட்டும் ரேட்டு கம்மியாயிருச்சு, என்னன்னு தெரியல. சரி ஓகே பரவாயில்ல, நாம் அப்படியே கிளம்பி போகலாம். நான் வந்து பச்சை மிளகா எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலுக்கு தான் நான் எடுத்திருந்தேன். அப்போனா எவ்வளோ 200 கிராமோ என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன். சரி கேஸ், அப்படியே நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு சமையல் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டு போகலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாங்கு சொல்லிடுவாங்க. மணி 9:56, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. பாங்கு சொல்கிறதுக்குள்ளே நான் வந்து குழம்பு எல்லாத்தையுமே வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தொழுக போகணும். பார்ப்போமே. ஓகே, இப்போ நான் வந்து ஜும்மா தொழுக கிளம்பிட்டேங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிக்கன் இன்றைக்கி வந்து சமைக்கலைங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பாய் வந்து வர்றாங்க, இர்ஷாத் பாய். அதோட வெளில போய் சாப்பிட்லாம் பாய் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பாய் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து தொழுக போகிறேன். தொழுதுட்டு வந்து அவங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வரலாம். லங்கா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போகணும். அங்கே போயிட்டு மந்தி ஏதாவது ஆர்டர் பண்ணி சஹான் சாப்பாடை வாங்கி அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு வரலாம். சரி ஓகே, அங்கே தொழுகை பயான் நடந்துக்கிட்டு இருக்குது, போயிட்டு தொழுதுட்டு வந்துடுவோம். நானும் வந்து தொழுதுட்டு அப்படியே வந்தாச்சுங்க. வந்தோடனே நம்ம பாய் எல்லாம் வந்தாங்க. அதோட நாங்கள் இப்போ வந்து எங்கே வந்திருக்கிறோம்னாக்கா தலச்சேரி கிச்சன் ரெஸ்டாரண்ட்டு. நானும் ரியாசனனும் ஒரு தடவை வந்து சாப்பிட்ருந்தோம். என்னென்னா கொத்து பரோட்டா சாப்பிட்ருந்தோம். இங்கே தான் வந்து சாப்பிட்ருந்தோம், நல்லா இருந்துச்சு. அதோட தான் கூப்பிட்டுட்டு வந்தோம். போகலாமா ஜி? போகலாமா? சரி, அப்படியே உள்ளே போயிட்டு சாப்பிட உட்காருவோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து தலச்சேரி ரெஸ்டாரண்ட்டில் வந்ததில் வந்து இப்போது பீஃப் பிரியாணி வந்து வாங்கியிருக்குது. 2 பிளேட் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒரு பிளேட் வந்து கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற்றுங்க ஊற்றுங்க. சுடு தண்ணி கேட்டிருந்தோம், ஆனால் வந்து சுடு தண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பாய்க்கு வந்து பச்சை தண்ணி பிடிக்காதான். பாய் உங்களை வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் வந்து அவங்க இல்லை பாய் இருக்கட்டும் இன்ஷால்லா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சரி ஜி, சாப்பாடு எடுத்து போடுங்க. ஓகே கேஸ், இப்போ நம்ம வந்து பீஃபு பிரியாணியை சாப்பிட்ருவோம். சரிங்களா? இந்த சாலட் இதெல்லாம் கொண்டு வருவாங்க, கொண்டு வரட்டும். ஜி எடுத்து போடுங்க ஜி. நல்லா இருக்குது. என்ன ப்ரோ பிரியாணின்னு சொல்லிட்டு நீங்கள் வெள்ளைச்சோறை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் ஒரு சின்ன திருத்தம், கல்ஃப்லேயும் சரி நம்ம கேரளா சைட்லேயும் போனோம்னா பிரியாணி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? நம்ம ஊரில் போடுற பிரியாணி மாதிரியே இருக்காது. அந்த பிரியாணி வேணும்னா நம்ம உங்கள்கிட்ட கேட்கணும், சென்னை பிரியாணி இருக்கான்னு கேட்கணும். அப்போ தான் நம்ம ஊரில் சாப்பிடக்கூடிய அந்த சென்னை பிரியாணியை கொண்டு வருவாங்க. அப்புறம் பீஃபை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பீஃப் நல்லா வெந்திருக்குது. பயிர் வெங்காயம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து சாலட் இதுக்கெல்லாம் வரும். பார்த்து அப்படியே சாப்பிட்டுட்டு சாலா கிளம்பி போகலாம். சரிங்களா? கைஸ், இப்போ நம்ம வந்து போய் தலச்சேரி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோங்க. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதன கலீஃபாவுடைய நார்த்து பகுதியை வந்து குறிக்கும். சரியா? அப்படியே நேராக போய் ரைட்டு எடுத்தோம்னாக்கா நம்ம தவர் மாலு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சரி ஓகே, இப்போ தலச்சேரி ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நம்ம சாப்பிட்டோம் இல்லையா, சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பாய்கிட்ட கேட்போம். பாய் எப்படி இருந்துச்சு சாப்பாடு? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா பாய்? அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம், இல்லை நமக்கு வந்து பெரும்பாலும் வந்து நம்ம வந்து இந்த பிரியாணிலாம் வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம ஊர் பிரியாணியை நம்ம விரும்புவோம். நம்ம ஊரில் நம்ம போடுவோம் இல்லையா பிரியாணி, அந்த மாதிரி தான் விரும்புவோம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நெய்ச்சோறு ஆக்கிடுவாங்க. ஆக்கி அதை வந்து தனியாக செப்பரேட்டாக வச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பீஃபு சிக்கனா எது வேணுமோ அதை தனியாக கிரேவி வச்சு ஜி இந்த இதில் லெஃப்ட் எடுத்துக்கண்ணு இந்த வர்றதில் அந்த இதில் இருந்து நமக்கு சிக்கன் வேணால் சிக்கனு, மட்டன் வேணால் மட்டனு, பீஃப் வேணால் பீஃபு, அதை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த நெய்ச்சோத்தை போட்டு அப்படியே கொடுத்துருவாங்க. அதுக்காக மீன் சாப்பாட்டுக்குமா ப்ரோ அப்படி செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதெல்லாம் கிடையாது. சரியா? மீன் சாப்பாடுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் மட்டும்தான் அவங்க வந்து கொடுக்குறது. அல்ஹம்துலில்லாஹ் 3 பேர் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இல்லை, ரொம்ப மட்டமாக இருக்குது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருந்துச்சுங்க. அதாவது ஒரு புதுவிதமான ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம் இல்லையாஜி?
நல்லா பீஸ் நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு.
ஆமாம். பீஃப் நல்லா வெந்துருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வரப்போ, ஆமாம், வீட்டுக்கிட்ட இருக்கிற சிக்னலில் வந்து நிற்கிறோம். இதில் அப்படியே லெஃப்ட் எடுத்து அப்படியே நேரம் போனால் நம்ம வீடு வந்துடும். சரி, அதாவது அடுத்ததை வந்து அதுக்கப்புறம் பார்ப்போம். ஸோ கைஸ், மதியம் போய் தலச்சேரி ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். சாப்பாடுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? அதோட பிரியாணி சாப்பிட்டதுக்கு அதுக்கு நல்லா செம்ம தூக்கங்க, வேறு லெவலில் இருந்துச்சு தூக்கம். தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு குடித்தோம். சின்னத்தா, குருபாய், அதுக்கப்புறம் முகமது பாய் எல்லோரும் வந்திருந்தாங்க. அதை பேசி இருந்துட்டு சரி சிக்கன் எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். நிறைய பாருங்க சிக்கனை வெட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் மல்லி இதையெல்லாம் எடுத்து வச்சுருக்குது. இப்போ வந்து சிக்கன் கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் இப்போ வந்து மணி வந்து பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணாத கரெக்டாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? சரி, ஓகே, நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது, ஊரில் இருந்து மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்திருக்கு, அதை வச்சு செஞ்சிடலாம். ஓகே.